பேசுறாங்க, நான் தனியா இருக்கிறேன். எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிடும்போது நீ போய் ரூம்லயே இருந்து சாப்பிட்டுருமா, நீ கிச்சன்லயே சாப்பிட்டுருமாங்கிறாங்க. ஆண்டவரே, உமக்கு கண் இல்லையா, உமக்கு காது இல்லையா, உமக்கு மூக்கு இல்லையா, உமக்கு வாய் இல்லையா? ஏய், இதுக்கே இப்படின்னா நாளைக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சகோதரி சகோதரா, உங்களை தேவன் பழக்க வைக்கிறார். உங்களை தேவன் பழக்க வைக்கிறார். உங்களை தேவன் பழக்க வைக்கிறார். உங்களை தேவன் பழக்க வைக்கிறார். எதுக்காக பழக்க வைக்கிறார் தெரியுமா? பின் நாட்களிலே பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக. எத்தனை பேர் உன்னை தனித்து விட்டாலும் நீ திடப்படும்படி உன் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். உன்னை திடப்படுத்துகிறவர் உன்னோடு இருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அன்னைக்கு குடும்பத்தினர் மட்டும் ஒதுக்குனாங்க. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் வந்தப்போ இப்ப சொந்தக்காரங்க எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. அன்னைக்கெல்லாம் என்கிட்ட நல்லா பேசிட்டு இருந்தாங்க, இப்ப பேச மாட்டாங்க. உடனே நமக்கு மனசுல என்ன தோணு தெரியுமா? இந்த கேப்ல இவங்க போட்டு ஏதோ கொடுத்திருப்பாங்க, அதனால முந்தி மாதிரி இப்ப என்கிட்ட யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. ஆமென். தாவீது தன் தேவனாக, அப்படித்தானே இருக்கும். 6வது வசனம் கடைசி வார்த்தை, தாவீது தன் தேவனாகிய, தாவீது தன் தேவனாகிய, தாவீது தன் தேவனாகிய, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். ஆமென்.